இனி இஸ்ரேலி ஆக்கிரமிப்புடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இல்லை அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு நாங்கள் தயாராகி விட்டோம் அதிரடியாக அறிவித்த இஸ்மேல் ஹனி அவர்கள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே உச்ச கட்ட பதற்றம் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினுடைய பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்காகவும் காசாவிலே பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்வதற்காகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு அடுத்த கட்ட ஆயுத உதவிகளையும் பண உதவிகளையும் வழங்கிய அமெரிக்கா செங்கடல் பிரதேசத்திலிருந்து பயந்து ஓடிய ஜெர்மனியினுடைய போர்க்கப்பல்கள் ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாசனுடைய தலைவர்களை வெளியேற்றுவதற்கான அழுத்தங்களை வழங்கி வரும் அமெரிக்கா கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அமெரிக்கா செங்கடல் பிரதேசத்திலே வீரப்பாக அவர்களுடைய செங்கடல் கூட்டணியை களமிறக்கியிருந்தார்கள் பிரித்தானியாவினுடைய போர்க்கப்பல்களை உள்ளடக்கிய நெதர்லாந்து நாட்டினுடைய போர்க்கப்பல்களை உள்ளடக்கிய பிரான்சினுடைய போர்க்கப்பல்களை உள்ளடக்கிய மிகப்பெரிய செங்கடல் கூட்டணியினை அமெரிக்க தரப்பினர் இருந்தார்கள் செங்கடல் பிரதேசத்தினுடாக செல்லக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை பாதுகாப்பதற்காகவும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை பாதுகாப்பதற்காகவும் எமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காகவுமே அமெரிக்கா செங்கடல் கூட்டணியினை மட்டுமே களமிறக்கி இருந்தது இவ்வாறு கடந்த மூன்று மாதத்திற்கும் மேலாக அமெரிக்காவுடைய செங்கடல் கூட்டணியானது எந்த விதமான வெற்றிகளையும் அடைந்து கொள்ளவில்லை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை பாதுகாப்பதற்காக களமிறங்கி அமெரிக்காவினால் அவர்களுடைய நாட்டு சரக்கு கப்பல்களையே பாதுகாக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் ஏனைய போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான அதிரடியான கப்பல் எதிர்ப்பேவுகளை தாக்குதல்களையும் ஜோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வந்தார்கள் யமன் ஹவுதி ராணுவத்துடைய இந்த தாக்குதல்களினால் அமெரிக்க செங்கடல் கூட்டணிக்கு எந்தவிதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது இதைத் இதை தொடர்ந்து செங்கடல் கூட்டணியிலே இருக்கக்கூடிய நாடுகள் அவர்களுடைய போர்க்கப்பல்களை மீள பெறுவதற்கு ஆரம்பித்தார்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு முழுமையாக மீள பெற்றிருந்தது இதைத் தொடர்ந்து பிரான்சிய தரப்பினரும் இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன் எனவே தற்போது செங்கடல் கூட்டணியில் இருக்கக்கூடிய போர்க்கப்பலான போர்க்கப்பலும் முழுமையாக பின்வாங்கியுள்ளது இதனை உத்தியோகபூர்வமாக ஜெர்மனி அரசே அறிவித்துள்ளது நேற்றிரவு ஜெர்மனியின் குறித்த போர்க்கப்பல்கள் செங்கடல் பிரதேசத்தில் இருந்து முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக வெளியேற்றப்பட்டுள்ளன இதைத் தொடர்ந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் மாத்திரமே செங்கடல் பிரதேசத்தில் எஞ்சியிருக்கின்றன தற்போது அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் எமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் அதே நேரம் அமெரிக்கா எமன் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டாலும் எமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் ஒருபொழுதும் நிறுத்தவில்லை எனவே இந்த தகவல்களில் இருந்து அமெரிக்காவுடைய செங்கடல் கூட்டணியானது மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது என்பதை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம் அது மட்டுமல்லாமல் அமெரிக்கானுடைய செங்கடல் கூட்டணி முகவரி இல்லாத செங்கடல் கூட்டணியாகவும் மாறிவிட்டது அத்தோடு எமன் ஹவுதி இந்த தொடர்ச்சியான முற்றுகையின் விளைவினாலும் தாக்குதல்களின் விளைவினாலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளும் ஏற்பட்டுள்ளன இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் தெற்கு துறைமுகமான ஈலாட் துறைமுகமானது முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது ஈலாட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வர்த்தகங்களும் முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளன மேலும் யமன்ஹாவதி ராணுவத்தினுடைய இந்த முற்றுகைகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய சேதத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது அதே போன்று காசாவினுடைய யுத்த களத்திலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதங்கள் ஏற்பட்டுள்ளன இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான போர் வாகனங்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன ஆயிரக்கணக்கான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதன் விளைவாக அவர்களுக்கான செலவுகளும் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளன அதே போன்று ஹிஸ்புலா ராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தாக்குதலினால் பல பில்லியன் டொலர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இழந்துள்ளது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தளங்களை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தொடர்ச்சியான இந்த தாக்குதலினால் எழுபது பில்லியன் டாலருக்கும் அதிகமான நட்டம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய நிபுணர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள் இதை உறுதி படுத்தும் வகையில் சர்வதேச கிரெடிட் ரேட்டிங் நிறுவனங்களும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு எச்சரிக்கை செய்திகளை வழங்கியுள்ளார்கள் மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரத்தினையும் குறைத்துள்ளார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பினுடைய நிறுவனங்கள் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை எதிர்நோக்கி இருப்பதாகவும் நிறுவனங்கள் வெளிப்படையாக அறிவித்துள்ளன அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயர் ஜிவார் தெரிவித்துள்ளார் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பணவீக்கம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது ஒவ்வொரு நாளும் பொருட்களுடைய விலைகள் பல மடங்கு அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன நெற்றனியாகும் இந்த யுத்தத்தினை தவறாக கையாண்டதன் விளைவாகத்தான் இவ்வளவு பொருளாதார இழப்புகளும் ஏற்படுத்தப்பட்ட து என்பதனையும் யாயர் லாபிட் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார் மேலும் நெற்றடியாக உடனடியாக பதவியில் இருந்து விலகி இஸ்ரேலி ஆக்கிரமிப்பிலே தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார் எனவே இந்த யுத்தத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலை குறைந்து போயுள்ளது இருப்பினும் இப்படியான நிலைமையில் அமெரிக்க அரசானது ஜோ பைடனுடைய அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான நிதி உதவிகளையும் வழங்கி வருகின்றது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் போது பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக அமெரிக்க அரசு வழங்கியிருந்தது மேலும் ஐந்து பில்லியன் டாலருக்கும் அதிகமான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அமெரிக்கா வழங்கியிருந்தது

இவ்வளவு பணத்தினையும் ஆயுத உதவிகளையும் வைத்தும் காசாவிலே ஹமாசினை அவர்களால் கிடைத்திருக்கக்கூடிய தாக்குதல்களையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு தரப்பினர் மேற்கொள்ளலாம் இருப்பினும் இந்த தாக்குதலிலும் ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக வெற்றி அடைவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குரிய அடுத்து அமெரிக்கா இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான நிதி உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் வழங்கியதற்கு பிறகு ஈரானுக்கு எதிரான பெரிய தடைகளையும் விதித்துள்ளது பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஆதரவாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் எல்லாவிதமான உதவிகளையும் ஈரானிய தரப்பினர் மேற்கொண்டு வருகின்றார்கள் பலஸ்தீனிய போராளிகளை ஆதரிக்கக்கூடிய அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் ஈரானிய தரப்பினர் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள் அதேபோன்று போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புலா ராணுவத்தினை வைத்து அதிரடியான தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் ஹிஸ்புலா இராணுவத்திற்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் ஈரானிய தரப்பினர் தான் வழங்கி வருகின்றார்கள் எனவே ஈரானுடைய ஆதரவு பலஸ்தீனிய மக்களுக்கும் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இன்றியமையாததாகும் மேலும் ஈரானிய தரப்பினர் அந்த ஆதரவு

ஈரானினுடைய ட்ரோன் உற்பத்தி நிறுவனங்களுக்கு எதிராகவும் ஏவுகணை உற்பத்தி நிறுவனங்களுக்கு எதிராகவும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன அதே ஈரானின் பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்பு பற்றிருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களை இலக்கு வைத்தும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளார்கள் மத்திய வங்கியுடன் தொடர்பான மிக முக்கியமான நிதி நிறுவனங்களை இலக்கு வைத்தும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளார்கள் அதே போன்று ஈரானியுடைய பொருளாதாரத்திலே செல்வாக்க செலுத்தக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி வியாபார நிறுவனங்களை இலக்கு வைத்தும் அமெரிக்க தரப்பினரும் பிரித்தானிய தரப்பினரும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளார்கள் கடந்த நான்கு வருடங்களில் மாத்திரம் நூற்றுக்கும் அதிகமான பொருளாதார தடைகள் ஈரானுக்கு விதிக்கப்பட்டுள்ளன உதவிகளை மேற்கொண்டதன் ஆண்டு காலத்திலிருந்து ஈரானுக்கு எதிராக தொடர்ச்சியான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டு வருகின்றன இதனால் ஈரானிய மக்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகளுக்குள் தள்ளப்பட்டிருந்தார்கள் இருப்பினும் அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை முழுமையாக கைவிடவில்லை இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தங்களுடைய நாட்டினை முழுமையாக கட்டியெழுப்பினார்கள் அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் ஈரான் மீது ஒவ்வொரு தடைகளை விதிக்கும் சந்தர்ப்பிலும் ஈரானிய தரப்பினர் அதற்கான மாற்று வழிகளை கண்டுபிடித்தார்கள் மேலும் அவர்களுடைய பொருளாதாரத்தை கட்சியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் ஈரானுக்கு ரஷ்யாவிட உதவியும் உதவியும் இருக்கவில்லை அந்த சந்தர்ப்பத்திலேயே ஈரானிய தரப்பினர் வெற்றிகரமாக இந்த பொருளாதார தடைகளிலிருந்து மீண்டு வந்தார்கள் எனவே தற்போது ரஷ்யாவினுடைய ஆதரவும் சீனாவினுடைய ஆதரவும் முழுமையாக ஈரானுக்கு காணப்படுகின்றது இதனால் தற்போது ஈரானிய தரப்பினர் குறித்த பொருளாதார தடைகளிலிருந்து மிக இலகுவாக மீண்டு வந்து விடுவார்கள் அமெரிக்கா ஆக்கிரமிப்பு மேற்குலக நாடுகளும் ரஷ்யா மீதும் சீனா மீதும் ஈரான் மீதும் பொருளாதார தடைகளை விதித்து அவர்களை பொருளாதார ரீதியாக அழைத்துவிட்டு புதிய உலக ஒழுங்கொன்றினை ஆரம்பித்து விடலாமே என இருந்தார்கள் ஆனால் தற்போது இந்த தடைகளில் இருந்து ரஷ்யாவும் சீனாவும் ஈரானும் முழுமையாக மீண்டு வந்துவிட்டது இனி அமெரிக்காவுக்கு எதிரான மேற்குலக நாடுகளுக்கு எதிரான புதிய உலக ஒழுங்கொன்றினை அமைப்பதற்கான காலம் வந்துவிட்டது இதற்கான வேலை திட்டங்களை தான் தற்போது ரஷ்யாவும் ஈரானும் சீனாவும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றார்கள் எனவே இந்த வேலை திட்டங்கள் வெற்றி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம் இஸ்புல்லாய் ராணுவத்தினர் நேற்றைய தினம் மொத்தமாக பத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள் பிரதேசத்திலே இரண்டு வீடுகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கி இருந்துள்ளார்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு வீடுகளையும் இலக்க வைத்து ஹிஸ்புல்லாய் ராணுவத்தினர் அதிரடியான கவச எதிர்பேவுகளை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் குறித்த இரண்டு வீடுகளும் தரைமற்றமாக்கப்பட்டுள்ளன மேலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தப்பட்டுள்ளார்கள் அதே போன்ற ஷெலோமி பிரதேசத்திலே கட்டிடங்களில் இருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்க வைத்தும் இஸ்புல்லாய் ராணுவத்தினர் அதிரடியான கவச எதிர்பேவுகளை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினாலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்

வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது வெஸ்ட் பேங்கினுடைய துல்கராம் பிரதேசத்திலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் ஆயுதமேந்திய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு மக்களும் பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தார்கள் நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் துல்கராம் பிரதேசத்திலே ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் துல்கராம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூன்று வீடுகள் தரைமற்றமாக்கப்பட்டுள்ளன மேலும் கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களினால் மேற்கொள்ளப்பட்டு வந்த துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலினால் பிரதேசத்தில் பத்தொன்பது பலஸ்தீனிய பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் இதைத் தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகளும் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள் துல்கராம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் நான்கிற்கும் அதிகமான இஸ்ரேலிய போர் வாகனங்கள் சிதைக்கப்பட்டுள்ளன மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படுகாயம் அடைந்துள்ளார்கள் அத்தோடு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்புடைய தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதன் விளைவாக பலஸ்தீனிய போராளிகளும் தாக்குதல்களை அதிகப்படுத்துமாறு ஹமாஸ் தரப்பினர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள் இதைத் தொடர்ந்து ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர்

ாம் பதிவிட்டுள்ளேன் எனவே இனி வரக்கூடிய நாட்களும் பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் உச்சக்கட்ட மோதல்கள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாசனுடைய தலைவர்களையும் ஹமாசனுடைய தலைமையகத்தையும் முழுமையாக வெளியேற்றுமாறு அமெரிக்க தரப்பினர் தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள் தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்துவதற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதிக்காவிட்டால் கத்தாரில் ஹமாசனுடைய தலைமைகளும் காரியாலயங்களும் முழுமையாக வெளியேற்றப்பட வேண்டும் என அமெரிக்க தரப்பினர் அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள் இருப்பினும் கத்தாரிய அரசானது அமெரிக்கானுடைய அழுத்தங்களுக்கு உடன்படவில்லை ஹமாஸ்னுடைய தலைமைகளை முழுமையாக வெளியேற்றுவதற்கும் கத்தாரிய தரப்பினருடன் படவில்லை இவை தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன இப்படியான நிலைமையில் எமன் அன்சாரல்ல அரசியல் பிரிவினுடைய உறுப்பினர் அல் புகைதி அவர்கள்

யமனில் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தலைமைகள் அறிவித்துள்ளார்கள் அடுத்த மிகப்பெரிய தோல்வியில் முடிவடைந்துள்ளன பலஸ்தீன எதிர்ப்பு தலைமை ஒருவர் அல் மாயாதின் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார் இஸ்ரேலி ஆக்கிரமிப்புடன் இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு எந்த விதமான இல்லை என ஹமாஸ் தரப்பினர் தெளிவாக கூறிவிட்டார்கள் மத்தியஸ்தர்களுடைய முன்மொழிவுக்கு ஹமாஸ் தரப்பினர் தெளிவான கருத்துக்களை வழங்கிவிட்டார்கள் மேலும் ஹமாஸ் தரப்பினர் வழங்கிய பதிலை தொடர்ந்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அமெரிக்க ஆக்கிரமிப்பு எந்த விதமான கருத்துக்களையும் வெளிப்படுத்தவில்லை ஹமாஸ் தரப்பினர் பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளை உள்ளடக்கிய நான்கு நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது இந்த நான்கு நிபந்தனைகளையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு தரப்பினர் இன்னும் ஏற்றுக் கொள்ளவில்லை எனவே தற்போதைய பாதை எந்த விதமான உடன்படிக்கைக்கும் வழிவகுக்காது என ஹமாஸ் தரப்பினர் தெளிவாக அறிவித்து விட்டதாக அல் மாயாதின் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார் அடுத்து ஹமாசினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அதிரடியான செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ஒரு போர் நிறுத்தத்திற்கு உடன்படவில்லை மேலும் அவர்கள் பணைய கைதிகளை மீட்டெடுத்ததற்கு பிறகு போரினை தொடர்வதற்கே விரும்புகின்றார்கள் ஆனால் ஒரு பொழுதும் அது நடக்காது அவர்களுடைய திட்டங்கள் ஒரு பொழுதும் நடக்காது ரஃபா மீதான தாக்குதல் தொடர்பான அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு

ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் குறித்த பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான போர் தங்கி வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன அதே போன்று மத்திய காசானுடன் எல்லை கருகாமல் இருக்கக்கூடிய கிசிபி இராணுவ தளத்தினை இலக்கு வைத்தும் பலஸ்தீனி ஓரடுக்கு போராளிகள் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் எனவே இந்த காணொலியின் மூலமாக சில முக்கியமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்